இன்னைக்கு நம்மளை சுத்தி நல்ல உணவுகளை தர்ற உணவகங்கள் குறைஞ்சு ஜங்க் ஃபுட்டுக்கான உணவகங்கள் அதிகரிச்சுட்டே வருது. அதுல நல்ல உணவை தர முயற்சிக்கிற உணவக உரிமையாளர்களை நம்ம ஆதரிக்கிறது ரொம்பவே முக்கியம். அப்பதான் அவங்கள மாதிரி நல்ல உணவை தர முயற்சிக்கிற மனிதர்களும் அதிகமாவாங்க. அப்படி நாங்க சமீபத்துல சென்னை கொளத்தூர் Ayyan Tiruvalluvar சாலையில பார்த்த அற்புதமான உணவகம் தான் அமுதசுரபி மரபு வழி உணவகம். இந்த உணவகத்துல மாலை நேரத்துல நாம மறந்த பல பாரம்பரிய தின்பண்டங்களை பாரம்பரிய அரிசிகள்லையும் சிறுதானியங்கள்லையும் சமைச்சு கொடுக்கறாங்க. பாரம்பரிய அரிசிகள்லையும் சிறுதானியங்கள்லையும் ஒரு உணவை சமைச்சு வித்தா விலை அதிகமா தான் இருக்குங்கிற எண்ணத்தை சுக்கு நூறா உடைச்சிருக்காரு இதன் உரிமையாளர் திரு சீதாராமன்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்புளுந்து வடை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸு ஜென்ஸு ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த குழந்தையின்மைக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட். இப்போ இருக்க பிரச்சனைக்கு இதுதான் முக்கியமான விஷயம். இதுக்கு இது ரொம்ப பெரிய பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். இது வந்து தானிய வடை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டிருக்க வந்து கம்பு. இது செக்கில் ஆட்டுற கடலை எண்ணெயில் பண்ண தானிய வடை வந்து 10 ரூபாய். இது கருப்புளுந்து வடை, இதுவும் 10 ரூபாய். பிடி கொழுக்கட்டை பாரம்பரிய அரிசியில் பண்ணுறது. இன்னைக்கு வந்து குடவாழை அப்படின்னு ஒரு ரைஸு. இந்த குடவாழை ரைஸ் என்ன பண்ணோம்னா இந்த தசையை வந்து இறுக்கத்தை சரி பண்ணும். தசையை தளர்வுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை சரி பண்ணுறதுக்கு அருமையான ஒரு ரைஸஸ். இந்த ரைஸஸில் தான் இன்னைக்கு பிடி கொழுக்கட்டையும், இது வந்து பூர்ண கொழுக்கட்டை. இந்த பூர்ண கொழுக்கட்டையும் இதில் இதாக பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டஃபிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பூர்ணம் வந்து எள்ளு வேர்க்கடலை. இது வந்து 15 ரூபாய். இந்த பிடி கொழுக்கட்டை வந்து பாரம்பரிய அரிசியில் பண்ண பிடி கொழுக்கட்டை வந்து 10 ரூபாய். விழா நாட்களில் மட்டுமே பயன்படுத்துகிற இந்த பூர்ண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டைலாம் இருக்கு இல்லைங்களா, அது விநாயகர் சதுர்த்தி நாள்லையோ இல்லை விசேஷமான நாளில் மட்டும்தான் பண்ணுவோம். ஸோ இதை ரெகுலராக கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 வெரைட்டியில் நாங்கள் பூர்ண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை கொடுக்குறோம் சார். ஒவ்வொரு நாளுமே நம்ம முருங்கைக்கீரையில் வந்து கேழ்வரகு மட்டும்தான் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா கம்புல பண்ணியிருக்கோம். ஒரு சில நாட்கள் வந்து சோளத்தில் பண்ணுவோம். அதுவும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு உணவு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய். ஸோ இது வந்து இனிப்பு பணியாரம் பாரம்பரிய அரிசியில் குடவாழையில். இது நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. நீர் உருண்டைனா உப்பு உருண்டைன்னு சொல்லி ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க. இதுவும் வந்து பாரம்பரிய அரிசியில் பண்ணுற இது 5 ரூபாய். இந்த இனிப்பு பணியாரம் 5 ரூபாய், கார பணியாரம் 5 ரூபாய் தான். நவதானிய சுண்டல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 தானியம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 20 ரூபாய் ஒரு கப்பில் கொடுப்போம். இது வந்து இட்லி, பாரம்பரிய இட்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபாய். இது வந்து இன்னைக்கு குடவாழையில் பண்ண இட்லி வந்து 15 ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து போலி நம்ம நார்மலாக கோதுமை மாவில் தான் பண்ணுறோம். அது இல்லாமல் தானியம் சிறுதானியமும் கலந்து நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டஃபிங்கில் பண்ணது. இது வந்து காரப்போலி.
இது வந்து 20 ரூபாய். கோதுமை மாவில் செஞ்ச பூண்டு சப்பாத்தி இது வந்து ஒன்று 20 ரூபாய். உள்ளர வந்து பூண்டு உள்ளே கலந்துருக்கும். அதே மாதிரி ஒரு சில நாட்களில் வந்து சீரகம் போட்டிருக்கும், ஓமம் போட்டிருக்கும், புதினா, அதுக்கப்புறமா வந்து நம்ம சுரக்காய் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் இருக்கும், வெள்ளரிக்காய் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது நீர்க்காய்கள் இருக்கும். ஸோ எல்லாமே கலந்துருக்கும். இது பார்த்திங்கன்னா இது தொட்டுக்கிறதுக்கு வந்து சென்னா இருக்கும். இது வந்து சிம்மிலி உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பழைய காலத்து ஐட்டம்ஸ். இது அந்த முதுகு தண்டு வடத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணும். லேடிஸ்க்கான பிரச்சனை, கர்ப்பப்பையிலேருந்து எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். இது என்னென்னா கம்பு, ஒரு நாள் கம்புல பண்ணுவோம், ஒரு நாள் கேழ்வரகுல பண்ணுவோம். பெருசாக இருக்கும் முன்னாடி, அந்த அளவுக்கு இப்போ பண்ண முடியல. அதனால காஸ்ட் வைஸ் கம்மியாக கொடுக்கணும்னால இது வந்து ஒரு விலை வந்து 10 ரூபாய்.
காஸ்ட் வைஸ் ரீசனபிள் காஸ்ட் தான் சார். ஹோட்டலில் போய் பீஸா, பர்கர் அதெல்லாம் போய் சாப்பிட்றதுக்கு இது எவ்வளோ ஆரோக்கியமான உணவு சார். இப்போ இருக்க ஜென்ரேஷன் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருப்பாங்க சார், ஃபிட்டாக இருப்பாங்க.
பாயசம் இருக்கும். பாயசம் வந்து இன்னைக்கு கூட ஒரு ஸ்பெஷல் பாயசம் தான் போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து பாதாம் பிசின் பாயசம் இருக்கும். கம்புல பால் கொழுக்கட்டை, நார்மலாக பால் கொழுக்கட்டை வந்து அரிசி மாவில் பண்ணுவோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கம்புல பால் கொழுக்கட்டை இருக்கும். பால் பணியாரம் இருக்கும். அப்புறம் பணியாரம் வந்து ட்ரெடிஷ்னல் ரைசஸில் இந்த கருங்குருவை, காட்டியானம், பூங்கார், கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கல்லுடை சம்பா, கருட சம்பாவில் ஒவ்வொரு நாள் ஒரு ரைஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா மெனுஸ்க்கு, அதில் வந்து பணியாரம் பண்ணுறோம் சார். அது இனிப்பு இருக்கும், காரம் இருக்கும்.
ஒயிட் ரைஸ் எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது இந்த கடையில். எல்லாம் செக்காயில் கடல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. நீட்னஸ் எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் லேடிஸ் தான் கிச்சனில் லேடிஸு, இங்கே சர்வ் பண்ணுறதும் லேடிஸ் தான். ஓனரும் ரொம்ப அமைதியான ஆள், நல்லா பேசுவார். எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு இந்த ஏரியாவில் இவ்வளோ சீப்பாக கிடையாது.
அதுக்கப்புறம் வந்து புட்டு இருக்கும். புட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் புட்டு இருக்காது, மில்லட் புட்டு. அப்புறம் சூப்பு இருக்கும் சார். சூப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூலிகை சூப். ஏதாவது இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப வெப்பமாக இருக்குன்னு வச்சுங்களேன், வெண்பூசணி இருக்கும். வெண்பூசணி, அதே மாதிரி கரிசலாங்கண்ணி இருக்கும். கரிசலாங்கண்ணி நார்மலாக வந்து கண்ணுக்கு, லிவருக்கெலாம் ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ இந்த மாதிரி மூலிகை சார்ந்த முடக்கத்தான் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ குளிர்காலமோ மழை காலமோ வந்துச்சுன்னா ஸ்பெஷலாக அந்த கொல்லிமலை சூப் இருக்கும் இல்லைங்களா, முடவாட்டுக்கால் சூப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, அந்த சூப் இருக்கும். அதோடு சேர்ந்து வேற தூதுவளை, இந்த முசு முசுக்கை இந்த மாதிரிலாம் இருக்கும் சார்.
சிம்லி உருண்டைன்னு ஒன்று டேஸ்ட் பண்ணேன் சார். அவ்வளோ சூப்பராக இருக்குது. சின்ன பசங்க, சின்ன குழந்தைங்க எல்லாம் வீட்டில் அவ்வளோ லைக் பண்ணி கேட்குறாங்க. அது அடிக்கடி வாங்கி போவேன் இங்கேருந்து. சூப்பராக கவனிக்கிறாங்க சார். வந்தவொடனே ஒரு ஹாப்பி ஃபேஸ்லேயே எப்பவுமே பேசுவார் சார். அதுதான் முக்கியம் சார்.
நாங்கள் ஆரம்பிக்கும் போது இது முதல்ல வந்து என்னென்னா நல்ல உணவு கொடுக்கணுன்னு தான் எங்களுடைய கான்செப்டாக இருந்துச்சு. ஸோ அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாரும் வரமாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். எங்கள் கடையை ஆரம்பிக்கும் போது ஃபுல்லாக சாட் ஐட்டம் தான். சமோசா, கட்லெட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, சாட் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே நிறைய கூட்டம் வர ஆரம்பித்தாங்க. கடை இருக்குன்னு தெரியும், இந்த மாதிரி ஒரு கடை இருக்குன்னு தெரியும். கூட்டத்துக்கு இங்கே ஒரு கடை இருக்குன்னு தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறது தான் கான்செப்டில் வச்சுருந்தோம். நிறைய கூட்டம் வந்தோடனே ஃபஸ்ட்டு ஆயில் ஃபுட்டெல்லாம் கட் பண்ணணும். சமோசாலாம் கட் பண்ணி சமோசா, கட்லெட் இதெல்லாம் கட் பண்ணிட்டோம் சார். இது ஏன்னா இது ஆயில் உடம்பு கெடுதல் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி ஒவ்வொன்றா அந்த சாட் ஐட்டம் ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டெல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சோம் சார். ஏன்னா இங்கே ஒரு ஆரம்பத்திலே நாங்கள் இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு கொடுத்துருந்தா எங்களுக்கு பெரிய வரவேற்பு இருந்திருக்காது. ஸோ இங்கே ஒரு கடை இருக்குது, நல்ல உணவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தெரிவிப்பை கொண்டு வரதுக்காக அந்த சாட் பயன்படுத்தணும். பிஸ்னஸ் கான்செப்ட் போயிருந்தால் நம்ம எல்லாருமே வந்து யார் எங்கே விருப்பப்படுறாங்களோ அதை கொடுத்துட்டு போயிடலாம். நம்ம அவங்க மற்றவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி ஆரம்பித்த கடைன்றதுனால கொஞ்சம் இந்த மாதிரி கொண்டு வந்து அவங்கள பழக்கப்படுத்தி திரும்பி இது மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு சார்.
எல்லாமே ஆரோக்கியமான உணவுகள் தான். ஸோ எனக்கு டயபெட்டிக் இருக்கிறதால நாங்கள் ரெகுலராக வந்து டெய்லி ஒன்ஸ் இல்லை 2 டைம்ஸ் வந்து சாப்பிடுவோம். வீட்டில் லஞ்சு செய்யலை, டிஃபன் செய்யலைன்னா இங்கே தான் வந்து நாங்கள் எங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுப்போம் சார்.
நைட் டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா 6:30க்கு ஆரம்பிக்கிறோம் சார். 6:30யில் ட்ரெடிஷ்னல் ரைசஸில் இட்லி 15 ரூபா. முதல்ல 10 ரூபா தான் கொடுத்துட்டு இருந்தோம். கொஞ்சம் ரொம்ப லாஸ் ஆகிறதுனால இப்போ ஒரு 5 ருபீஸ் மட்டும் ஏற்றி 15 ரூபா கொடுக்குறோம். அதுக்கப்புறம் தோசை இருக்குது. தோசை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ரைசஸில் தோசை, அது வந்து நிறைய வெரைட்டி இருக்கும் சார். முடக்கத்தான் தோசை, தூதுவளை தோசை, முசு முசுக்கு தோசை, ஸோ இந்த மாதிரி வந்து மூலிகை கலந்த தோசையாக இருக்கும். அது வந்து 40 ரூபா. ஆப்பம் இருக்கும். ஆப்பம் வந்து ட்ரெடிஷ்னல் ரைசஸில் ஏதாவது ஒரு ரைசஸ், கருங்குருவை, காட்டியானம், பூங்கார், கவுனி அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு ரைஸ் எடுக்கிறோம். அந்த ரைசஸில் தான் ஆப்பம் இருக்கும். ஆப்பம் வந்து 25 ரூபா. இந்த ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் தரோம். தேங்காய் பாலில் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறது, ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா இது இருக்கும், சென்னாக்கறி இருக்கும் சார், அது யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய் தான். சப்பாத்தி இருக்கும். சப்பாத்தி வந்து நார்மல் சப்பாத்தி கொடுக்குறதில்ல. கோதுமை மாவில் சிறுதானியம் கலந்த ஒரு நாள் கொடுக்குறோம், ஒரு நாள் வந்து நார்மல் கொடுப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில மூலிகையை கொடுத்துருப்போம். நமக்கு பார்த்தீங்கன்னா புதினா இருக்கும், முடக்கத்தான் இருக்கும், பாலக்கீரை இருக்கும், சீரகம் இருக்கும், ஓமம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூலிகை கலந்த ஒரு சப்பாத்தி இருக்கும். அது ப்ரைஸ் வந்து ஒரு ஒன்று வந்து 20 ரூபாய். உணவு வந்து ரொம்ப நேரம் கழித்து சாப்பிடக்கூடாதுனால 9 மணி வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் 9 மணிக்கு வந்து கூட்டம் வந்துட்டு அவங்க இல்லைன்னு சொன்னால் நல்லா இருக்கான்னு சொல்லி ஒரு 9:30 வரைக்கும் கொடுக்குறோம் சார். மக்கள் மத்தியில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சிறுதானியம் வந்து ரொம்ப காஸ்ட்லி, இந்த ட்ரெடிஷ்னல் ரைசஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லின்னு நினைக்கிறோம். இப்போ நார்மலாக வந்து வெளியில் போயிட்டு ஒரு 5 இட்லி 6 இட்லி சாப்பிட்டா தான் வயிறு ஃபில்லப் ஆகுதுன்னு வச்சுங்களேன். இது 4 இட்லியே ஃபில்லப் ஆகிடும். ஸோ அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா அவங்க 3 வேளை சாப்பிட்றதுக்கு 2 வேளை சாப்பிட்டாலே போதும். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக அவங்க செலவு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ மிச்சமாக தான் செய்யும். அதுக்கு இதுக்கும் டேலி பண்ணி பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் ஒன்றுமே இல்லை சார், ரெண்டும் ஒன்று. ஆனால் அதில் விட இதில் ஆரோக்கியம் நிறைய இருக்கும், நோய் இல்லா தன்மை உருவாகும். ஸோ அதனால் இதுக்கு பழக்கப்படுத்துறது ரொம்ப நல்லது. ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் இதை பழக்கப்படுத்திக்கலாம் சார். ஆத்ம திருப்தின்றது ரொம்ப முக்கியம் சார். லைஃப்பில் வந்து எவ்வளோதான் எது இருந்தாலும் சரிங்களா, ஒரு சந்தோஷம் இருக்குது. நான் அடுத்தவங்களை நாங்கள் சந்தோஷப்படுத்தி பார்க்குறோம். அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்காங்க. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆன பிறகு அவங்க ஒரு மன மகிழ்ச்சியோடு சொல்லுவாங்க இல்லைங்களா, சார் எனக்கு இதெல்லாம் ப்ராப்ளம்லாம் இருந்தது, கொஞ்சம் சால்வ் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாங்க. ஒரு உணவகம் நடத்துறது ரொம்ப கடினமான விஷயம், ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அதோடைய ரிசல்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மகிழ்ச்சின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது எதை ஒன்றா இருக்கலாம். அப்போ எதை நோக்கி போகிறோமோ அதுதான். நாங்கள் போனது எதுக்காக போனோமோ அந்த மகிழ்ச்சி எங்களுக்கு கிடச்சிச்சு. அதனால அது மிக நிறைவாக இருக்கும் சார்.
இன்னைக்கு நம்மளை சுற்றி நல்ல உணவுகளை தர்ற உணவகங்கள் குறைஞ்சு ஜங்க் ஃபுட்டுக்கான உணவகங்கள் அதிகரிச்சுட்டே வருது. அதில் நல்ல உணவை தர முயற்சிக்கிற உணவக உரிமையாளர்களை நம்ம ஆதரிக்கிறது ரொம்பவே முக்கியம். அப்பதான் அவங்கள மாதிரி நல்ல உணவை தர முயற்சிக்கிற மனிதர்களும் அதிகமாவாங்க. அப்படி நாங்க சமீபத்துல சென்னை கொளத்தூர் Ayyan Tiruvalluvar சாலையில பார்த்த அற்புதமான உணவகம் தான் அமுதசுரபி மரபு வழி உணவகம். இந்த உணவகத்துல மாலை நேரத்துல நாம மறந்த பல பாரம்பரிய தின்பண்டங்களை பாரம்பரிய அரிசிகள்லையும் சிறுதானியங்கள்லையும் சமைச்சு கொடுக்கறாங்க. பாரம்பரிய அரிசிகள்லையும் சிறுதானியங்கள்லையும் ஒரு உணவை சமைச்சு வித்தா விலை அதிகமாக தான் இருக்குங்கிற எண்ணத்தை சுக்கு நூறா உடைச்சிருக்காரு இதன் உரிமையாளர் திரு சீதாராமன்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்புளுந்து வடை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸு ஜென்ஸுக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த குழந்தையின்மைக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட். இப்போ இருக்க பிரச்சனைக்கு இதுதான் முக்கியமான விஷயம். இதுக்கு இது ரொம்ப பெரிய பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். இது வந்து தானிய வடை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டிருக்க வந்து கம்பு. இது செக்கில் ஆட்டுற கடலை எண்ணெயில் பண்ண தானிய வடை வந்து 10 ரூபாய். இது கருப்புளுந்து வடை, இதுவும் 10 ரூபாய். பிடி கொழுக்கட்டை பாரம்பரிய அரிசியில் பண்ணுறது. இன்னைக்கு வந்து குடவாழை அப்படின்னு ஒரு ரைஸு. இந்த குடவாழை ரைஸ் என்ன பண்ணோம்னா இந்த தசையை வந்து இறுக்கத்தை சரி பண்ணும். தசையை தளர்வுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை சரி பண்ணுறதுக்கு அருமையான ஒரு ரைஸஸ். இந்த ரைஸஸில் தான் இன்னைக்கு பிடி கொழுக்கட்டையும், இது வந்து பூர்ண கொழுக்கட்டை, இந்த பூர்ண கொழுக்கட்டையும் இதில் இதாக பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டஃபிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பூர்ணம் வந்து எள்ளு வேர்க்கடலை.
இது வந்து 15 ரூபாய். இந்த பிடி கொழுக்கட்டை வந்து பாரம்பரிய அரிசியில் பண்ண பிடி கொழுக்கட்டை வந்து 10 ரூபாய். விழா நாட்களில் மட்டுமே பயன்படுத்துகிற இந்த பூர்ண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டைலாம் இருக்கு இல்லைங்களா, அது விநாயகர் சதுர்த்தி நாள்லையோ இல்லை விசேஷமான நாளில் மட்டும்தான் பண்ணுவோம். ஸோ இதை ரெகுலராக கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 வெரைட்டியில் நாங்கள் பூர்ண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை கொடுக்குறோம் சார். ஒவ்வொரு நாளுமே நம்ம முருங்கைக்கீரையில் வந்து கேழ்வரகு மட்டும்தான் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா கம்புல பண்ணியிருக்கோம். ஒரு சில நாட்கள் வந்து சோளத்தில் பண்ணுவோம். அதுவும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு உணவு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய். ஸோ இது வந்து இனிப்பு பணியாரம் பாரம்பரிய அரிசியில் குடவாழையில். இது நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. நீர் உருண்டைனா உப்பு உருண்டைன்னு சொல்லி ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க. இதுவும் வந்து பாரம்பரிய அரிசியில் பண்ணுற இது 5 ரூபாய். இந்த இனிப்பு பணியாரம் 5 ரூபாய், கார பணியாரம் 5 ரூபாய் தான். அவதானிய சுண்டல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 தானியம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 20 ரூபாய் ஒரு கப்பில் கொடுப்போம். இது வந்து இட்லி, பாரம்பரிய இட்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபாய். இது வந்து இன்னைக்கு குடவாழையில் பண்ண இட்லி வந்து 15 ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து போலி, நம்ம நார்மலாக கோதுமை மாவில் தான் பண்ணுறோம். அது இல்லாமல் தானியம், சிறுதானியமும் கலந்து நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டஃபிங்கில் பண்ணது. இது வந்து காரப்போலி. இது வந்து 20 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா சாமை, தெனை, குதிரவாளி, சம்பா ரவா இதில் பண்ணுற கிச்சடி. இது வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய். கோதுமை மாவில் செஞ்ச பூண்டு சப்பாத்தி. இது வந்து ஒன்று 20 ரூபாய். உள்ளர வந்து பூண்டு உள்ளே கலந்துருக்கும். அதே மாதிரி ஒரு சில நாட்களில் வந்து சீரகம் போட்டிருக்கும், ஓமம் போட்டிருக்கும், புதினா, அதுக்கப்புறமா வந்து நம்ம சுரக்காய் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் இருக்கும், வெள்ளரிக்காய் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது நீர்க்காய்கள் இருக்கும். ஸோ எல்லாமே கலந்துருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது தொட்டுக்கிறதுக்கு வந்து சென்னா இருக்கும், இது வந்து சிம்மிலி உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பழைய காலத்து ஐட்டம்ஸ். இது அந்த முதுகு தண்டு வடத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணும். லேடிஸ்க்கான பிரச்சனை, கர்ப்பப்பையிலேருந்து எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். இது என்னென்னா கம்பு, ஒரு நாள் கம்புல பண்ணுவோம், ஒரு நாள் கேழ்வரகுல பண்ணுவோம். பெருசாக இருக்கும் முன்னாடி, அந்த அளவுக்கு இப்போ பண்ண முடியல. அதனால காஸ்ட் வைஸ் கம்மியாக கொடுக்கணும்னால இது வந்து ஒரு விலை வந்து 10 ரூபாய்.
காஸ்ட் வைஸ் ரீசனபிள் காஸ்ட் தான் சார். ஹோட்டலில் போய் பீஸா, பர்கர் அதெல்லாம் போய் சாப்பிட்றதுக்கு இது எவ்வளோ ஆரோக்கியமான உணவு சார். இப்போ இருக்க ஜென்ரேஷன் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருப்பாங்க சார், ஃபிட்டாக இருப்பாங்க.
பாயசம் இருக்கும். பாயசம் வந்து இன்னைக்கு கூட ஒரு ஸ்பெஷல் பாயசம் தான் போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து பாதாம் பிசின் பாயசம் இருக்கும். கம்புல பால் கொழுக்கட்டை, நார்மலாக பால் கொழுக்கட்டை வந்து அரிசி மாவில் பண்ணுவோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கம்புல பால் கொழுக்கட்டை இருக்கும். பால் பணியாரம் இருக்கும். அப்புறம் பணியாரம் வந்து ட்ரெடிஷ்னல் ரைசஸில் இந்த கருங்குருவை, காட்டியானம், பூங்கார், கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கல்லுடை சம்பா, கருட சம்பாவில் ஒவ்வொரு நாள் ஒரு ரைஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா மெனுஸ்க்கு, அதில் வந்து பணியாரம் பண்ணுறோம் சார். அது இனிப்பு இருக்கும், காரம் இருக்கும்.
ஒயிட் ரைஸ் எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது இந்த கடையில். எல்லாம் செக் ஆயில் கடல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. நீட்னஸ் எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் லேடிஸ் தான் கிச்சனில் லேடிஸு, இங்கே சர்வ் பண்ணுறதும் லேடிஸ் தான். ஓனரும் ரொம்ப அமைதியான ஆள், நல்லா பேசுவார். எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு இந்த ஏரியாவில் இவ்வளோ சீப்பாக கிடையாது.
அதுக்கப்புறம் வந்து புட்டு இருக்கும். புட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் புட்டு இருக்காது, மில்லட் புட்டு. அப்புறம் சூப்பு இருக்கும் சார். சூப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூலிகை சூப். ஏதாவது இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப வெப்பமாக இருக்குன்னு வச்சுங்களேன், வெண்பூசணி இருக்கும். வெண்பூசணி, அதே மாதிரி கரிசலாங்கண்ணி இருக்கும். கரிசலாங்கண்ணி நார்மலாக வந்து கண்ணுக்கு லிவருக்கெலாம் ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ இந்த மாதிரி மூலிகை சார்ந்த முடக்கத்தான் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ குளிர்காலமோ மழைக்காலமோ வந்துச்சுன்னா ஸ்பெஷலாக அந்த கொல்லிமலை சூப் இருக்கும் இல்லைங்களா, முடவாட்டுக்கால் சூப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, அந்த சூப் இருக்கும். அதோடு சேர்ந்து வேற தூதுவளை, இந்த முசு முசுக்கை இந்த மாதிரிலாம் இருக்கும் சார்.
சிம்பிளி உருண்டைன்னு ஒன்று டேஸ்ட் பண்ணேன் சார். அவ்வளோ சூப்பராக இருக்குது. சின்ன பசங்க, சின்ன குழந்தைங்க எல்லாம் வீட்டில் அவ்வளோ லைக் பண்ணி கேட்குறாங்க. அது அடிக்கடி வாங்கி போவேன் இங்கேருந்து. சூப்பராக கவனிக்கிறாங்க சார். வந்தவொடனே ஒரு ஹாப்பி ஃபேஸ்லேயே எப்பவுமே பேசுவார் சார். அதுதான் முக்கியம் சார்.
நாங்கள் ஆரம்பிக்கும் போது இது முதல்ல வந்து என்னென்னா நல்ல உணவு கொடுக்கணுன்னு தான் எங்களுடைய கான்செப்டாக இருந்துச்சு. ஸோ அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாரும் வரமாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். எங்கள் கடையை ஆரம்பிக்கும் போது ஃபுல்லாக சாட் ஐட்டம் தான். சமோசா, கட்லெட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, சாட் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே. நிறைய கூட்டம் வர ஆரம்பித்தாங்க. கடை இருக்குன்னு தெரியும், இந்த மாதிரி ஒரு கடை இருக்குன்னு தெரியும். கூட்டத்துக்கு இங்கே ஒரு கடை இருக்குன்னு தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறது தான் கான்செப்டில் வச்சுருந்தோம். நிறைய கூட்டம் வந்தோடனே ஃபஸ்ட்டு ஆயில் ஃபுட்டெல்லாம் கட் பண்ணணும். சமோசாலாம் கட் பண்ணி, சமோசா, கட்லெட் இதெல்லாம் கட் பண்ணிட்டோம் சார். இது ஏன்னா இது ஆயில் உடம்பு கெடுதல் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி ஒவ்வொன்றா அந்த சாட் ஐட்டம் ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டெல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சோம் சார். ஏன்னா இங்கே ஒரு ஆரம்பத்திலே நாங்கள் இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு கொடுத்துருந்தா எங்களுக்கு பெரிய வரவேற்பு இருந்திருக்காது. ஸோ இங்கே ஒரு கடை இருக்குது, நல்ல உணவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தெரிவிப்பை கொண்டு வரதுக்காக அந்த சாட் பயன்படுத்தணும். பிஸ்னஸ் கான்செப்ட் போயிருந்தால் நம்ம எல்லாருமே வந்து யார் எங்கே விருப்பப்படுறாங்களோ அதை கொடுத்துட்டு போயிடலாம். நம்ம அவங்க மற்றவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி ஆரம்பித்த கடைன்றதுனால கொஞ்சம் இந்த மாதிரி கொண்டு வந்து அவங்கள பழக்கப்படுத்தி திரும்பி இது மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு சார்.
எல்லாமே ஆரோக்கியமான உணவுகள் தான். ஸோ எனக்கு டயபெட்டிக் இருக்கிறதால நாங்கள் ரெகுலராக வந்து டெய்லி ஒன்ஸ் இல்லை 2 டைம்ஸ் வந்து சாப்பிடுவோம். வீட்டில் லஞ்சு செய்யலை, டிஃபன் செய்யலைன்னா இங்கே தான் வந்து நாங்கள் எங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுப்போம் சார்.
நைட் டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா 6:30க்கு ஆரம்பிக்கிறோம் சார். 6:30யில் ட்ரெடிஷ்னல் ரைசஸில் இட்லி 15 ரூபாய். முதல்ல 10 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருந்தோம். கொஞ்சம் ரொம்ப லாஸ் ஆகிறதுனால இப்போ ஒரு 5 ருபீஸ் மட்டும் ஏற்றி 15 ரூபாய் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் தோசை இருக்குது. தோசை வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் ரைஸஸில் தோசை, அது வந்து நிறைய வெரைட்டி இருக்கும் சார். முடக்கத்தான் தோசை, தூதுவளை தோசை, முசு முசுக்கு தோசை, ஸோ இந்த மாதிரி வந்து மூலிகை கலந்த தோசையாக இருக்கும். அது வந்து 40 ரூபாய். ஆப்பம் இருக்கும். ஆப்பம் வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸஸில் ஏதாவது ஒரு ரைஸஸ், கருங்குருவை, காட்டியானம், பூங்கார், கவுனி அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு ரைஸ் எடுக்கிறோம். அந்த ரைஸஸில் தான் ஆப்பம் இருக்கும். ஆப்பம் வந்து 25 ரூபாய். இந்த ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் தரோம். தேங்காய் பாலில் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறது, ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா இது இருக்கும், சென்னாக்கறி இருக்கும் சார், அது யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய் தான். சப்பாத்தி இருக்கும். சப்பாத்தி வந்து நார்மல் சப்பாத்தி கொடுக்குறதில்ல. கோதுமை மாவில் சிறுதானியம் கலந்த ஒரு நாள் கொடுக்குறோம், ஒரு நாள் வந்து நார்மல் கொடுப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில மூலிகையை கொடுத்துருப்போம். நமக்கு பார்த்தீங்கன்னா புதினா இருக்கும், முடக்கத்தான் இருக்கும், பாலக்கீரை இருக்கும், சீரகம் இருக்கும், ஓமம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூலிகை கலந்த ஒரு சப்பாத்தி இருக்கும். அது ப்ரைஸ் வந்து ஒரு ஒன்று வந்து 20 ரூபாய். உணவு வந்து ரொம்ப நேரம் கழித்து சாப்பிடக்கூடாதுனால 9 மணி வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் 9 மணிக்கு வந்து கூட்டம் வந்துட்டு அவங்க இல்லைன்னு சொன்னால் நல்லா இருக்கான்னு சொல்லி ஒரு 9:30 வரைக்கும் கொடுக்குறோம் சார். மக்கள் மத்தியில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சிறுதானியம் வந்து ரொம்ப காஸ்ட்லி, இந்த ட்ரெடிஷ்னல் ரைஸஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லின்னு நினைக்கிறோம். இப்போ நார்மலாக வந்து வெளியில் போயிட்டு ஒரு 5 இட்லி 6 இட்லி சாப்பிட்டா தான் வயிறு ஃபில்லப் ஆகுதுன்னு வச்சுங்களேன். இது 4 இட்லியே ஃபில்லப் ஆகிடும். ஸோ அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா அவங்க 3 வேளை சாப்பிட்றதுக்கு 2 வேளை சாப்பிட்டாலே போதும். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக அவங்க செலவு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ மிச்சமாக தான் செய்யும். அதுக்கு இதுக்கும் டேலி பண்ணி பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் ஒன்றுமே இல்லை சார், ரெண்டும் ஒன்று. ஆனால் அதில் விட இதில் ஆரோக்கியம் நிறைய இருக்கும், நோய் இல்லா தன்மை உருவாகும். ஸோ அதனால் இதுக்கு பழக்கப்படுத்துறது ரொம்ப நல்லது. ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் இதை பழக்கப்படுத்திக்கலாம் சார். ஆத்ம திருப்திங்கிறது ரொம்ப முக்கியம் சார். லைஃப்பில் வந்து எவ்வளோதான் எது இருந்தாலும் சரிங்களேன், ஒரு சந்தோஷம் இருக்குது. நான் அடுத்தவங்களை நாங்கள் சந்தோஷப்படுத்தி பார்க்குறோம். அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்காங்க. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆன பிறகு அவங்க ஒரு மன மகிழ்ச்சியோடு சொல்லுவாங்க இல்லைங்களா, சார் எனக்கு இதெல்லாம் ப்ராப்ளம்லாம் இருந்தது, கொஞ்சம் சால்வ் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாங்க. ஒரு உணவகம் நடத்துறது ரொம்ப கடினமான விஷயம், ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அதோடைய ரிசல்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மகிழ்ச்சின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது எதை ஒன்றா இருக்கலாம். அப்போ எதை நோக்கி போகிறோமோ அதுதான். நாங்கள் போனது எதுக்காக போனோமோ அந்த மகிழ்ச்சி எங்களுக்கு கிடச்சிச்சு. அதனால அது மிக நிறைவாக இருக்கும் சார்.
இன்னைக்கு நம்மளை சுற்றி நல்ல உணவுகளை தர்ற உணவகங்கள் குறைஞ்சு ஜங்க் ஃபுட்டுக்கான உணவகங்கள் அதிகரிச்சுட்டே வருது. அதில் நல்ல உணவை தர முயற்சிக்கிற உணவக உரிமையாளர்களை நம்ம ஆதரிக்கிறது ரொம்பவே முக்கியம்.
அப்பதான் அவங்கள மாதிரி நல்ல உணவை தர முயற்சிக்கிற மனிதர்களும் அதிகமாவாங்க. அப்படி நாங்க சமீபத்துல சென்னை கொளத்தூர் ஐயன் திருவள்ளுவர் சாலையில பார்த்த அற்புதமான உணவகம் தான் அமுதசுரபி மரபு வழி உணவகம். இந்த உணவகத்துல மாலை நேரத்துல நாம மறந்த பல பாரம்பரிய தின்பண்டங்களை பாரம்பரிய அரிசிகள்லையும் சிறுதானியங்கள்லையும் சமைச்சு கொடுக்கறாங்க. பாரம்பரிய அரிசிகள்லையும் சிறுதானியங்கள்லையும் ஒரு உணவை சமைச்சு வித்தா விலை அதிகமா